வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சாரப்பருப்பு பாயாசம் தான். இது பார்த்தீங்கன்னா நிஜமாவே நம்ம எப்பயும் செய்கிற பாயாசம் மாதிரி இருக்கவே இருக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கல்யாணத்துக்குலாம் போனீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சின்ன கப்பில் ஊற்றுவாங்க சாரப்பருப்பு பாயாசம் தான். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் சாரப்பருப்பு மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா சேமியாவும் கூட சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சமாக நீங்கள் குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குங்குமப்பூ இல்லாமல் வெறும் ஃபுட் கலர் மட்டுமே ஆட் பண்ணி சூப்பரான சாரப்பருப்பு பாதாம் பால் சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். அதாவது பாயாசம். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடி திக்கான பாத்திரமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாரப்பருப்பு கடையில் வாங்கிக்கோங்க. சாரப்பருப்பு கொஞ்சம் விலை அதிகம் தாங்க நம்மளுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் வாங்கினேன். அதில் வந்து ஐம்பதுலேயுமே நான் பாதி தான் போட்டேன். மீதி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது நீங்கள் நல்ல நெய்யில் வறுத்துக்கோங்க. நெய்யில் நீங்கள் வறுத்தீங்கனாக்கா நல்லா வாசனை வரும். டபுள் டபுளாக அது அது அழகாக வெடிச்சு வரும். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வறுத்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே நல்லதுங்க சாரப்பருப்புலாம் உடம்புக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. வெறும் ஃபெஸ்டி ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா வெளியே போனால் சாப்பிட்றது, கோவில் எங்கன்னா ஃபங்க்ஷன்னா போட சொல்ல அதோடவே விட்டுடுவாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்லி கல்யாணத்தில் தான் இது வைப்பாங்க. நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க. பாயாசம் பிடிக்காத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குலாம் கூட இப்படி செஞ்சு கொடுங்க. இப்போ எனக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அந்த பருப்பு எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணால் நெய் ஊற்றிக்கோங்க. நான் இந்த நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு சேமியா போடுறேன். கால் கிலோ கூட இல்லை, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேமியா போடுறேன். பாயச சேமியா தாங்க. அதே வந்து நெய்யிலே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் வரட்டும். ரொம்ப தீய தேவையில்லை, லைட்டாக வந்தால் அப்படி. அதாவது சிம்மிலே நீங்கள் வச்சு வறுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த நெய்யிலே வறுத்து வரும். வறுத்த பிறகு இதே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். நான் போட சொல்ல ஒயிட்டாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள் ஒரு மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பாயாசம் தாங்க இது. கண்டிப்பாக நிறைய பேர் சாப்பிட சொல்லி இது என்ன பாயாசம் என்ன பருப்புலாம் கூட யோசிப்பாங்க. தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க. ஆனால் இது கண்டிப்பாக சாரப்பருப்புன்னு கடையில் நம்மளுக்கு விற்கிது. நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள். இது இப்போ அதே பவுல்லையே தாங்க, அதே பாத்திரத்தில் தான் நான் பால் ஊற்றுறேங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு நான் பால் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா பால் நம்மளுக்கு கொதிச்சு பொங்கி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்க சாரப்பருப்பையும் சேமியாவையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் சேமியா வந்து உருண்டை உருண்டையாக அடி பிடிக்காம நல்லா வரும். ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கிறதால நம்மளுக்கு அடியெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் நம்ம கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரைக்கு பதிலாக இன்றைக்கி நான் மில்க் மேட் தான் ஊற்றுறேன். நீங்கள் வேணால் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் மில்க் மேட் ஊற்றுறேன் அப்படின்னாக்கா நான் பாலில் வந்து தண்ணியும் கொஞ்சம் கூட தான் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க் மேட் ஊற்றுனாக்கா நம்மளுக்கு நல்லா திக்காகிடுங்க பால், வேறு லெவலில் இருக்கும். சுகர் போட்டோன்னா எப்பயுமே நம்மளுக்கு தண்ணி ஆகும். எந்த ஒரு ஸ்வீட்டாக இருந்தாலுமே கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகும். பாலாக இருந்தாலும் தண்ணியாக தான் ஆகும். அதனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மில்க் மேட் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு பாதாம் கலர் வரணுன்றதுனால நான் வந்து குங்குமப்பூ இல்லை, எங்களுக்கு காலி ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த பாதாம் கலர், அந்த லைட் எல்லோ இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் வந்துடும். பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு.
உங்களுக்கு ஸ்வீட் பத்தலாட்டி நீங்கள் கூட சர்க்கரை கூட போட்டுக்கலாங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் மில்க் மேட் சேர்த்துட்டேன். இப்போ முந்திரியும் வறுத்து எடுத்துகிட்டு அந்த பாயாசத்தில் போட்டுருங்க. சூப்பரான சாரப்பருப்பு சேமியா பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பாயாசம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.